வணக்கம்ங்க. இன்றைக்கி பதிவில் நாம் பார்க்க போகிறது சின்ன வெங்காய தாளிப்பு வடகம். இந்த சின்ன வெங்காய தாளிப்பு வடகம் நம்ம வீட்டு ஸ்டைலில் எப்படி போடுறதுன்றது தான் போட்டிருக்கோம். இந்த தாளிப்பு வடகம் செய்கிறதுக்கு அதிகமாக வெயில் தேவைன்னு அவசியமே கிடையாது. வெயில் இல்லாத இடங்களிலும் இதை வந்து தாராளமாக செய்யலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. நான் சென்னை வந்த பிறகு தான் இந்த தாளிப்பு வடகம் போட்டது. அதாவது இந்த வெக்கேஷனுக்கு சென்னைக்கு வந்தப்போ. ஏன் சென்னை வந்ததுக்கப்புறமா போட்டோன்னு சொன்னால், இப்போ நம்ம வீட்டில் தங்கச்சி பிள்ளைகள், தம்பி பிள்ளைகள் எல்லாமே இருப்பாங்க. ஒரு ஆறு ஏழு கிலோ வெங்காயம் வந்து உரிக்கணும் அப்படின்னா பிள்ளைகள் எல்லாருமே உரித்து அதை கட் பண்ணி கொடுத்தாங்க. பாருங்கள், ஒரு ஏழு கிலோ சின்ன வெங்காயம் கிட்டே எடுத்துருந்தோம். ஆறுலேருந்து ஏழு கிலோ வரைக்கும். அதை வந்து நல்லா பிங்க் கலராகவே உங்களுக்கு இருக்குது, வாங்கின ஃப்ரெஷ்ஷுன்னா கொண்டையை மட்டுமே கட் பண்ணிவிட்டு அலசி எடுத்துடலாங்க. மேலே தோலை அப்படியே கையில் தேய்ச்சி விட்டுட்டு, இது கொஞ்சம் காஞ்சிருச்சு. நாங்கள் மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அது காஞ்சதுனால என்னாச்சு, தோல் ஓரளவுக்கு உரிச்சி எடுத்தோம். உரிச்சிட்டு நல்லா ஒரு ரெண்டு தடவை அலசி எடுத்தாச்சு. நம்ம இதை செய்கிற ப்ராசஸில் எதுலேயுமே கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இதை எல்லாமே நல்லா அலசி எடுத்து ஒரு ஆறு கிலோ வெங்காயம் போல் வந்துச்சுங்க. வெங்காயத்தை எல்லாமே எடுத்து இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு கொஞ்சம் நேரம் உணர்த்தியாச்சு. நம்ம ஃபேன் காற்றுல கூட உணர்த்தலாம். நாங்கள் வெளியிலேயே போர்ட்டிக்கோவில் கொஞ்சம் நேரம் உணர்த்தி எடுத்துட்டோம். அப்போ அந்த ஈரப்பதம் கொஞ்சம் கூட இல்லை. அப்போ அன்றைக்கி சாயங்காலம் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து கத்தி வச்சு பாருங்கள், எங்கள் பசங்கள்லாம் நறுக்கி தராங்க. நான் வந்து அருவமனையை வச்சு மிச்ச வெங்காயத்தை நறுக்கி எடுத்தேன். இன்னும் சில பேர் வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை அரைச்சி எடுப்பாங்க, சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே இந்த மாதிரி நறுக்கி தான் செய்வோம். எங்கள் ஆச்சியெல்லாம் அவங்க ஊரில் கிராமங்களில் இந்த மெத்தட் செய்வாங்க. அதே மெத்தடில் நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இப்போ இந்த ஆறு கிலோ வெங்காயத்துக்கு ஒரு ஒன்றேகால் கிலோ பூண்டு தேவைப்பட்டுச்சு. ஒரு கிலோவிலேருந்து ஒன்றேகால் கிலோ பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டுமே அது மாதிரி தோல் உரிக்க வேண்டாம், தனித்தனி பல்லு எடுத்து அலசி நல்லா உணர்த்தி எடுத்து வச்சுருங்க, ஈரம் இல்லாமல். இப்போ நம்ம நறுக்குன வெங்காயத்தை சேர்த்தாச்சு. ஒரு பெரிய டப்பு, பிளாஸ்டிக் டப்பு ரொம்ப நல்லது, இல்லை ஒரு பக்கெட் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம நறுக்குன வெங்காயத்தை எல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இதில் சேர்க்க வேண்டியதில் பாதி பொருள் இப்போ சேர்க்கிறோம், மறுநாள் வந்து பாதி பொருள் சேர்ப்போம். இந்த பூண்டில் கூட ஒரு முக்கால் கிலோ பூண்டு இப்போ இடித்து சேர்த்தாச்சுங்க. மிச்சம் ஒரு அரை கிலோ பூண்டு மறுநாள் தான் நாங்கள் சேர்த்தோம். நாங்கள் செய்த ப்ராசஸே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த ஆறு கிலோ வெங்காயத்துக்கு ஒரு இரநூறு கிராம் சோம்பு, அதே மாதிரி இரநூறு கிராம் சீரகம், வெந்தயம் வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிராம் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் இப்படி நறுக்கி போட்டு செய்கிறதுனால நமக்கு தாளிக்கும் போது அந்த வெங்காயம் நம்ம நறுக்கி போட்டு வதக்கின மாதிரியே நல்லா இருக்கும். அதுதான் இந்த மெத்தடோட ஸ்பெஷாலிட்டி. கல்லுப்பு ஒரு அரை கப்பு போல் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அதிகமாக உப்பு போடணும்னு கிடையாது. இது வந்து ஒரு ப்ரிசர்வேட்டிவ் தான் இந்த கல் உப்பும் மஞ்சத்தூளும். கால் கப்பு மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. சேர்த்து இப்போ நம்ம என்ன சேர்த்துருக்குறோம், வெங்காயம் ஒரு முக்கால் கிலோ பூண்டு, சோம்பு, சீரகம், வெந்தயம், கல் உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாமே சேர்த்து இப்போ நல்லா கிளறியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கிளறும் போது வெங்காயத்தில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்காது. இந்த சலசலப்பு, நீர் கோக்குறது இந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. இந்த முறையில் நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்கள் ஏரியாவில் அதிகமாக வெயில் இல்லை, சில ஊருங்களில் அதிகமாக வெயில் இருக்காது, அந்த மாதிரி ஊர்களில் கூட இந்த thaalipuvadagam தாராளமாக செய்யலாம். இதே முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கையாலேயே அந்த வெங்காயத்தை பிசைஞ்சு விட்டு நல்லா கிளறி எடுக்கணும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் பார்த்தா இது உருண்டை பிடிக்க முடியுமான்னு நமக்கு டவுட்டாக இருக்கும். ஆனால் இதை எப்படி நல்லா ஒரு ப்ராசஸ்க்கு வருதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இன்றைக்கி இதெல்லாம் அழுத்தி வச்சு துணியை போட்டு மூடி வச்சிடுறோம் முதல் நாள். இப்போ முதல் நாளே நீங்கள் வந்து வெங்காயம் உரித்து இந்த ப்ராசஸ்லாம் பண்ணிடுறீங்க. இப்போ துணி போட்டு மூடி வைங்க, தட்டு போட்டெல்லாம் மூடாதீங்க. இப்போ மறுநாள் இரண்டாவது நாள், இப்போ இந்த ஆறு கிலோ வெங்காயத்துக்கு என்ன தேவைப்படுதுன்னா கடுகு, உளுந்து தாளிப்பு பொருள். நானூறு கிராம் கடுகு, நானூறு கிராம் உளுந்து. வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கருப்பு உளுந்தில் உடச்ச உளுந்து எடுக்கணும். நாங்கள் கருப்பு உளுந்தில் உடச்ச உளுந்து தான் சேர்த்துருக்குறோம். இது எல்லாமே சேர்த்து நல்லா கிளறிடலாம். இப்போ அந்த வெங்காயம் பாருங்கள், முந்தின நாள் இருந்ததை விட இன்றைக்கி நல்லா சாஃப்டாக இருக்குது. ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஊறி இருக்குது. அதனால் அதை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த கடுகும் உளுந்தும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நானூறு கிராமுக்கு பதில் நீங்கள் ஒரு முந்நூறு கிராம் சேர்க்கணுன்னா கூட உங்கள் விருப்பம் தான். இந்த அளவில் சேர்க்கும்போது நம்ம டெய்லி எப்படி கடுகு வெங்காயம் போட்டு தாளிக்கிறோமோ அந்த அளவுக்கு கடுகு நமக்கு ஒரு ஒரு வடகத்துலேயும் கிடைக்கும். அதனால் இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட மிச்சம் ஒரு அரை கிலோ பூண்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இடித்து இன்றைக்கி சேர்த்தாச்சு. ஏன் பாதி பாதியாக சேர்க்கிறோன்னா அந்த மாய்ஸ்சரைசர் அது பைண்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கடுகு உளுந்து கூட இந்த பூண்டு சேர்க்கும் போது அது ஒரு பைண்டிங் கொடுக்கும். அதனால் பாதி பூண்டு முந்தின நாள் சேர்த்தாச்சு, பாதி பூண்டு மறுநாள் சேர்த்தாச்சு. நீங்கள் எல்லா பொருளையும் ஒரே நாளில் சேர்க்கிறேன்னா கூட உங்கள் விருப்பங்க, தாராளமாக சேர்க்கலாம். இது கூட ஒரு மூணு நாலு ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி, ரெண்டு கையும் சேர்த்து அழுத்தி பிடிச்சி எடுத்தால் எவ்வளோ இருக்கும் அந்த அளவுக்கு கருவேப்பிலை. கப்பில் அளந்தீங்கன்னா ஒரு மூணு கப்பு கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக பறித்து அலசிட்டு தண்ணி இல்லாமல் துணியில் போட்டு உணர்த்திட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்க்கணும். எந்த பொருள்லையும் ஈரத்தன்மை கண்டிப்பாக இருக்கக்கூடாது. சேர்த்து நல்லா கிளறிடுங்கங்க. இது எல்லாமே நல்லா கிளறி அது வெங்காயம், பூண்டு, இந்த சேர்க்கையான ஸ்பைசஸ் எல்லாம் அது மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு கிளறிட்டு அழுத்தி தான் வைக்கணும். நம்ம அப்படியே உதிரி உதிரியாக விடக்கூடாது. நல்லா அழுத்தி விட்டு துணி போட்டு மூடி இரண்டாவது நாள் நாம் வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம். இன்றைக்கி கூட பாருங்கள், வெங்காயம் அப்படியே பொல பொலன்னு தான் இருக்குது. இதை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. இது ஒரு பன்னெண்டு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மூன்றாவது நாள் நாம் எடுக்கிறோம். எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே நல்லா ஊறி உளுந்தெல்லாம் ஊறி வந்திருக்கு பாருங்கள். அந்த ஊறுறதுக்காக தான் இந்த டைம் நம்ம கொடுக்குறோம். இப்போ இதை நல்லா ஒரு கரண்டியை வச்சு இல்லை மரக்கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விடுங்க. இதில் பாருங்கள், கொஞ்சம் கூட சலசலப்பு தெரியாது, ஈரத்தன்மை தெரியாது. அதனால் ஒரு ஈர வாடை இல்லை ஒரு சலிப்பு வாடை எதுவுமே வராதுங்க. இந்த வடகத்தில் வாசமே அவ்வளோ நல்லா இருக்கும். இதில் இன்னும் கடைசியாக நம்ம சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் இருக்குது, படிப்படியாக நம்ம பார்ப்போம். இதையெல்லாம் நல்லா கிளறி விட்டு ஒரு நாள் வெயிலில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் உணர்த்தி எடுத்துருங்க. இந்த வெங்காயத்தோடைய ஈரப்பதம் போகிறதுக்காக நாம் இதை செய்கிறோம். உணர்த்தி எடுத்துட்டால் போதும். ஒரு நாலஞ்சு மணி நேரம் நீங்கள் உணர்த்தினீங்கன்னா போதும். வெயிலில் அந்தளவுக்கு வெயில் குறைவாக இருந்ததுன்னா ஒரு நாள் முழுக்க அப்படியே விடுங்க. இல்லை ஃபேன் காற்றுல நல்லா உணர்த்தி விடுங்க. அந்த மாதிரி உணர்த்தி எடுத்துருங்க. நாங்கள் ஏன் மதுரையிலேருந்து சென்னைக்கு வெங்காயம் வாங்கிட்டு வந்தோன்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. மதுரையில் நாங்கள் இந்த சின்ன வெங்காயம் கிலோ இருபது ரூபான்னு வாங்கினோங்க. சென்னையில் எங்கள் ஏரியாவில் எல்லாம் வெங்காயம் வந்து ஒன்றரை கிலோ நூறுரூபா விற்கிது சின்ன வெங்காயம். இது நாள் வரைக்கும் அதே விலை தான். அதனால தான் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே நாங்கள் வடகம் போட்டோம். தங்கச்சிங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு நானும் ஒரு பத்து உருண்டை எடுத்துகிட்டு போயிடுவேன், அவ்வளோதான். இப்போ மறுநாள் மறுநாள் காலையில் இப்போ எடுத்தாச்சு. இதில் இப்போ நாம் விளக்கெண்ணெய் சேர்க்க போகிறோம். இது அரை லிட்டர் விளக்கெண்ணெய் கையில் வச்சுருக்கிறோம். இதில் இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு எம்எல் விளக்கெண்ணெய் தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் கிளறிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அளவு தெரியும். அதிகமான எண்ணெயும் ஊற்றிடக்கூடாது. கரெக்டாக நம்ம கிளறி உருண்டை பிடிக்கிற பக்குவம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதை உருண்டையே பிடிக்க தேவையில்லைங்க. இதை கிளறி அப்படியே நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டாலே போதும். இந்த மாதிரி செய்கிற வடகம் இரண்டு மூன்று வருடங்கள் இருந்தால் கூட இந்த வடகத்தை நடுவில் காய வைக்கணும், இல்லை அந்த வடகம் கெட்டு போயிடுச்சு பூர்ணம் பிடிச்சதுன்னு எதுவுமே ஆகாதுங்க. இதில் கண்டிப்பாக விளக்கெண்ணெய் தான் சேர்க்கணும். அதுதான் இதற்கான ப்ரிசர்வேட்டிவ். அதனால் விளக்கெண்ணெய் மட்டுமே சேருங்க. இதை சேர்த்தாதான் அந்த வடகத்துக்கான ட்ரெடிஷ்னல் மெத்தட் வந்து ஃபுல்ஃபில் ஆகும், அது நிறைவடையும். சேர்த்து உருண்டை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. இந்த மெத்தடில் செய்யும் போது என்னென்னா, நாம் இப்போ பிடிக்கிறோம் இல்லையா இந்த உருண்டை, இந்த அளவு வந்து மாறாது. இப்போ நம்ம அரைச்சி செய்கிறோம், நல்லா ஃபைனாக சாப் பண்ணிட்டு செய்கிறோம், அப்படிலாம் செய்யும் போது நம்ம பெரிய உருண்டை பிடிச்சி வச்சாலுமே அது சுருங்கி சின்ன சைஸாக தான் வரும் காய்ஞ்சி. இப்போ இந்த மெத்தடில் நம்ம செய்யும் போது இதை நம்ம அப்படியே உதிரி உதிரியாகவும் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஈஸி. இதை உருண்டை பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லை உருண்டை பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக உருண்டை பிடிச்சி ஒரு ரெண்டு நாள் வெயிலில் காய வைங்க. எங்களுக்கு ஒரு அறுபது உருண்டை போல் வந்துச்சு. இதை எங்களை எல்லாருக்கும் ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணிக்க ஈஸியாக இருக்கும். இதை பாருங்கள், கீரை குழம்பு, மீன் குழம்பு, வெறும் பருப்பு இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். ஒரு புளிக்குழம்பெல்லாம். இதை இந்த வடகம் போட்டு தாளித்த கீரை ரெசிபி இதுக்கு முந்தின வீடியோவாக போட்டிருக்கிறேன். அதில் வந்து சில பேர் என்கிட்ட thaalipuvadagam share பண்ணுங்கன்னு போட்டிருந்தாங்க. அதனால் அடுத்த வீடியோவாக இதை லோட் பண்ணிட்டேன். உங்களுக்கு இந்த Chinnavengaya Thaalipu vadagam பிடிச்சிருந்ததுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.